இந்த இவங்கள மாதிரி காலையில் கஞ்சின்ட்டு 5 நாள் ரவா உப்புமா கிண்டி போடுறவன் இல்லைடா நான். என் பிள்ளை வீட்டிலே சாப்பிட்டு வருவேன். என்னென்னா நான் விவசாயம் பார்ப்பேன், பலாயிரக்கணக்கு லட்சக்கணக்கான ஏக்கரில் விவசாயம் பார்ப்பேன். நிலத்துக்கு என்ன பண்ணுவேன் Seeman? உருவாக்குவேன். 21 லட்சம் விளைநிலங்களை, 21 லட்சம் ஏக்கர் விளைநிலங்களை உருவாக்கப் போகிறேன் என்று ஜெயலலிதா அம்மையார் சட்டசபையில் பேசியது இருக்கு. வேணா தட்டி பார்த்துக்க பாரு, இருக்கு. எனக்கு 21 லட்சம்லாம் தேவைடா, 10 லட்சம் ஏக்கர். மீதி என்ன வேணா மக்கள்கிட்ட குத்தகைக்கு எடுப்பேன். வேளாண்மை செய்ய வேணாம்னு கரெக்டாக விட்டுட்டு போனால, டேய் 2 ஏக்கர் 3 ஏக்கர் 4 ஏக்கரில் குத்தகைக்கு எடுப்பேன். இங்கே பாரு எப்படி சொல்கிறேன் பாருங்க. 25 ஆண்டுக்கு லீஸ் ஆங்கிலத்தில், தமிழில் குத்தகைக்கு ஒத்திக்கு எடுக்கிறேன். இப்போ ஆறுமுகம் மகன் சுப்பிரமணி இருக்கான். சுப்பிரமணிக்கிட்ட நாங்கள் வாங்குகிறோம், கவர்மெண்ட் அரசு வாங்குது 25 வருஷத்துக்கு. ஒருவேளை அவர் மாதம் அவர் கொடுத்துட்றோம், லீஸை கொடுத்துட்றோம், அவர் செத்துறாரு, மறு ஒப்பந்தத்துக்கு போகுது. நிலம் உங்களுக்கு வேணுமா, அரசுக்கிட்டே இருக்கட்டுமா, இல்லை நிலத்தை எங்களுக்கு கொடுத்துருங்க, கொடுத்துருது. இல்லை மறு ஒப்பந்தம் போடுது. அன்னைக்கு நிலத்தின் மதிப்பு என்னன்னு கேட்குது. அன்னைக்கு 10,000க்கு 1 லட்சத்துக்கு இருந்தா அன்னைக்கு 10 லட்சமா 10 லட்சத்துக்கு மறு ஒப்பந்தம் போடுது அரசு. நிலத்தை எடுத்துக்குது, எடுத்துக்கிட்டு அதில் வேளாண்மை செய்யுது. அரசின் சொந்த நிலங்களில் நிரந்தர பயிர் வேளாண்மை செய்யுது. எது? தென்னை, மா, பலா, இந்த மாதிரி விவசாயம் செய்யுது. ஒத்திக்கு எடுக்கிற நிலம் இருக்குல்ல, அதில் தற்காலிக பந்தல் பயிர், சொரக்காய், பூசணிக்காய், புடலங்காய், அப்புறம் இந்த வெண்டைக்காய், தக்காளி, கத்தரி, இது மாதிரி விவசாயம் செய்யுது. பயிர் விவசாயம் செய்யுது. கூட்டு பண்ணை விவசாய முறை. நீ 5000 ஏக்கரை எடுத்துக்கிட்டு நான் செய்யும்போது நீ உள்ளே வந்துட்டீன்னா போக மனசு இருக்காது. ஏன்னா அங்கே பெருசு பெருசாக குளம் வெட்டியிருப்பேன், அங்கே மீன்களை நான் வளர்ப்பேன், அங்கே வாத்து கிடைக்கும், அங்கே கீரை கிடைக்கும், அங்கே கோழி இருக்கும், அங்கே மாடு இருக்கும், ஆடு இருக்கும், ஆடுகளை பல வகை இருக்கும், எருமை வளர்ப்பேன், பன்னி வளர்ப்பேன். பன்னிக்கறி வேணும், இந்த பன்னிக்கறி, இந்த கீரை, அந்த வல்லாரை வேணும், இல்லை பொன்னாங்கண்ணி வேணும், இந்த கீரை வேணும், எல்லா கீரையும் வளர்ப்பேன். நீ வந்துட்டா அங்கேயே சமைக்க உணவு விடுதி வச்சுருப்பேன், சமைச்சு கொடுப்பேன், போவேன். அந்த கூட்டுப்பண்ணை வேளாண் முறையில் விளைய வச்சு நானே பசி என்கிற நீ சொல்லு இல்லாமல் அழிப்பேன். நலன் வேளாண்மை பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன்.